ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காரசாரமாக ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். மிளகாவை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். வர மிளகா நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு மிளகா நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிளகா எடுத்துக்கலாம். நான் அஞ்சு மிளகா நல்லா சுட்டு எடுத்திருக்கேன். விறகடுப்பு இருந்தால் விறகடுப்பில் சுடலாம். என்கிட்ட விறகடுப்பு இல்லாதனால கேஸ்லேயே சுடுறேன். சுட்டதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா சுட்டு ஒரு வா நம்மளுக்கு நெடி ஏறும் அந்த அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றி விட்டுட்டு ரெண்டு கை பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது தான். பூண்டு நிறைய சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி இது. ஒரு தக்காளி கட் பண்ணிச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா நேவாகவும் இல்லாமல் கொரகொரப்பும் இல்லாமல் நார்மலாக அரைச்சி எடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தாளிக்கெல்லாம் இது தேவையே கிடையாது. சும்மாவே தோசை இட்லிக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் அவசரத்துக்கு இந்த சட்னி தான் வைப்பேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு தோசையை ஊற்றி அது மேலே தடவி தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இது இதோட அதோட இது இன்னும் நே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. தோசையோடு சுட்டு தொட்டு சாப்பிட்றதோட தோசை மேலே தடவி சாப்பிட்றது இன்னும் வேறு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா தோசை மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் காரமாக இருக்குங்க மிளவா, நல்லா காரம் மிளவா நல்லா காரமாக இருக்கும். தேவையோ அந்தளவுக்கு நம்ம அப்ளை பண்ணால் போதும். மேலே வந்து நெய்யாக பட்ரு கூட இருந்தால் போட்டுக்கலாம். நெய் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கனால ரொம்ப கட்டியாயிடுச்சு, எடுக்க முடியாதனால ரெண்டு ஸ்பூன் நெய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும் தோசை. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்து போட்டு சுட சுட சாப்பிட்டா வேறு லெவலில் செம்ம காரம். ஆனால் நம்ம தோசையோட தொட்டு சாப்பிட்றதோட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றது மேலே அப்ளை பண்ணி சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பாருங்கள், சுட சுட சாப்பிட்டா வேறு லெவல். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.